நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே.
அன்புக்கு அடிமைப்பட்டவன் நான். ஆனால் இதே விழுப்புரத்தில் செங்கல் சூளைகளில் எண்பதனாயிரம் ரூபாய்க்கு ஒரு குடும்பமே விலைக்கு வாங்கப்பட்டது போல் அடிமைப்பட்டு கிடக்கும் செய்திகளை எல்லாம் நாம் கேட்கிறோம். கொத்தடிமைகள் என்று சொல்லப்படும் அந்த கொடுமை இங்கே நிகழ்வது எங்களுக்கு தெரியும். அது வெகு நாள் நிகழாது என்று நாங்கள் நம்புகிறோம்.
போதும் பொறுமை இனி சதியோம் என்கிறதே, காலபதமாய் சாதகமாய் கணிகிறதே.
உங்களுக்கு நல்லது எதுவும் படிக்கவும் வராது. கணக்கு பார்த்து பாட்டம் லைன் பார்த்து வாழ்க்கையை முடித்துக் கொள்பவர்கள் நீங்கள். கூட்டி கழித்து நமக்கு என்ன லாபம் என்று பார்த்து அது அது மட்டும் புரியும். அந்த விஷயத்தில் இன்று பிறந்த கணித மேதையை ராமானுஜம் அவர்களைப் போல் அந்த கணக்கு, ஊழல் கணக்கு மாத்திரம் கரெக்டா புரியும் உங்களுக்கு.
தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம்.
பிரதமர் ஒருவர் இன்று மாலை டிவியில் தோன்றுகிறார் என்றாலே குலை நடுங்கும் குடிமக்களுக்கு எனும் நிலை ஜனநாயக வரலாற்றில் இருந்ததாக ஞாபகம் இல்லை எனக்கு. விவசாயியை புறக்கணிக்கிறார்கள், கைத்தறி நெசவாளர்களை புறக்கணிக்கிறார்கள், நேர்மையாளர்களை புறக்கணிக்கிறார்கள். இதையெல்லாம் எதிர்த்து அழுத்தமான ஒரு குரல் தமிழகத்திலிருந்து வந்தே தீரும். அது மக்களின் குரலாக இருக்கும்.
காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே, நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே. போதும் பொறுமை.
அங்கு வெள்ளையனை வெளியேறு சொன்ன மாதிரி கொள்ளையனை வெளியேறு என்ற இயக்கம் துவங்கி விட்டது. அதற்கான விதைகளை இன்றே தூவி விடுங்கள். அதற்கான விவசாயத்தை இன்றே துவங்கி விடுங்கள். நாங்கள் துவங்கி இரண்டரை வருடங்கள் ஆகிவிட்டன. வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். இந்த நடைப்பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஊர் கூடி தேர் இழுத்தால் நாளை நமதே.